போடறது இது முடிங்க இந்த மாடே உங்களுக்கு இந்த மாட வந்து வந்து இரண்டாவது சௌரியே 0.5 अनिल இந்த சங்கரா அவர்கள் சே ஆசوري திருப்பு காரை குடி சொல்லி நீங்க ஏத்துங்க இந்த மாட கொஞ்சம் நாடி ஐயா கையில கையில முடிங்க புரியுங்க புரியுங்க வீையா இதுக்குங்க

போர்மே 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 நான்காவதாக சேவைப்பட்ட கருத்திரம்பன நினைவாக நாட்டியப்பட்ட ஆறாவதாக பரதமுடி சபா பருதர் பார்க்கக்கூடி இணைந்து ஆறாவது ஓராவதாக தந்தை நாவற்ற அம்மன் பேட்டை கருப்பு சாமி பதினான்கு வணிக ஏரியோர் விளையாசைவாக தமிழாடி அழகர்களுடைய மார் போட்டி வருகின்ற சாரது ஏழையோர் கண்களும்

அம்மன் அம்மன்பேட்டை கருத்து சாமி பதினாலு வஞ்சர் வளநாடு குழந்தை மாவட்ட பேரிய விஜய் ஆசிரியர் நினைவாக

முதலாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன் இரண்டாவதாக ஈழக்குடி பற்றி பிரியா நவீரன் வெங்கலூர் செல்வ கணபதி மூன்றாவதாக ஏரியூர் ஆசிரியர் விநியலாக சாதரக்குடி ஜாமியாடி அழகு 안녕하 olgu , olgu , ei näe õigust . આપણે બરા ད�ས ད�ས དས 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 ད� All uh right. -huh.

நான்காவதார் ஐயாங்குடி மைசாமி வெள்ளரிப்பட்டி மனோஜ் மனோஸ்ரீவு கவனம் நன்றி பாலசுப்பிரமணியன் அழகு மூன்றாவதாக பெங்களூர் ஜென்ம தணபதி போட்டி பொடியா நதியில நான்காவதாக ஐலாந்துடி முழைச்சாமி கோனா நிலையிலாக பவரத்துறை வெள்ளைப் பற்றி மனோஜ்

இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாலக்குடி சாமியாக அழகு மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி ஏலக்குடி தொட்டி பொய்யா நதிய நான்காவதாக ஐராங்குடி முறைசாமி கோலா வினவாத சவாசனம் வெள்ளரி தொட்டி மனோசி மீண்டும் முதலாவதாக துறப்பற்றோர் போக்கரை நந்தி சுவரன்டி பால சுப்பிரமணியன் அவர்களுடைய இரண்டாவதாக ஏரியோர் விஜயவேல் ஆசிரியர் நிலைவாத பாடல்குடி சாமியாடி அழகு மூன்றாவதாக வெங்கலூர் செல்வ கணபதி ஈரக்குடிப்பட்டி பொய்யா நதியீரன் நான்காவதாக ஐராங்குடி மலிசாமி கோனார் நினைவாக நாலு மனோர் ஆறமாக